சுவாமிநாதன் என்பார் என்பார் பாலசுப்ரமணியன் என்பார் கருநாகரன் என்பார் அமக்கந்தன் என்பார் கதில்வேர சுவாமி என்பார் சேனாதிபதி என்பார் கதில்வேரர் என்பார் பரமகுரு என்பார் முத்துக்குமாரன் என்பார் சூரனை கூறு மா சியன சுமலை சுவாமியான் அப்படிப்பட்ட முருகனவன் ரொம்ப சின்னவனா சுவாமி தமிழ் செல்வன் என்பார் சத்துணசீலன் என்பார் மயூர வாகனன் என்பார் வரசமலை ஆண்டவன் என்பார் சென்னிமலை சுவாமி என்பார் சிவன்மலை வேலா என்பார் யானவடி வேலன் என்பார் வேலாயுத சுவாமி என்பார் தேவாதி தேவன் என்பார் என்பார் அயூர வாகனத்தில் வருவனா அதி சித்தனா சஸ்திக வசம் கொண்டவனா அப்படி பட்டே உருவரே ரொம்ப ரொம்ப சின்னவனா